ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஹோலி மகிழ்ச்சியின் செய்தியை கொண்டு வந்துவிட்டது. பாரதத்திலோ நாலாபுறங்களிலும் ஒரு வாரத்திற்காக மகிழ்ச்சியே பரவியிருக்கிறது. பாருங்கள், பாரத தேசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. இங்கே நமது பண்டிதர்கள் ஆகியோர் எப்படிப்பட்ட கட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள் என்றால், மனிதர்கள் அவ்வப்போது தமது வேற்றுமைகள், மனஸ்தாபங்கள் ஆகியவற்றை மறந்து ஒன்றிணைந்து மகிழ்ச்சியை கொண்டாடுமாறு பல பண்டிகைகளை உருவாக்கியிருக்கிறார்கள். எனவே இன்று மீண்டும் அனைவரும் ஹோலி தகனம் செய்வார்கள். நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், ஹோலி தகனத்தின் கூடவே சுயத்திற்குள் இருக்கக்கூடிய ஏதோ பழைய சம்ஸ்காரம், ஏதோ தீய குணம் ஆகியவற்றையும் தகனம் செய்து விடுவோம். பாருங்கள், நமது வாழ்க்கையின் லட்சியம் என்னவாக இருக்கிறது? நாம் வாழ்க்கையை என்ஜாய் செய்ய விரும்புகிறோம். நமது குடும்பத்தில் சுகம், அமைதி, அன்பு ஆகியவை நிலவ வேண்டும். சகஜமாக அனைவரும் வெற்றி அடைய வேண்டும் என்றே நாம் விரும்புகிறோம். ஆனால் அவ்வப்போது பார்க்கப்படுவது என்னவென்றால், மனிதரின் ஏதோ சம்ஸ்காரம் அவ்வப்போது அவர்களை துன்புறுத்துகிறது, பிறரையும் துன்புறுத்துகிறது. உதாரணத்திற்கு, ஒருவரிடம் மோசமாக பேசுவதற்கான பழக்கம் இருக்கிறது என்றால் மக்கள் தொந்தரவடைகிறார்கள். சிலருக்கோ அதிகமாக பேசும் பழக்கம் இருக்கிறது. சிலருக்கோ மிகுந்த ஃபீலிங்கில் சென்று விடுவதற்கான சம்ஸ்காரம் இருக்கிறது. சிலருக்கோ அழுவது, கோபித்துக் கொள்வது ஆகிய சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. நாம் இந்த சம்ஸ்காரங்களிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும். எனவே இன்று சுயத்திற்குள் இருக்கக்கூடிய ஏதோ குறையினை ஹோலியில் இட்டு விடுவோம். திடமான எண்ணம் வைப்போம். நான் இந்த பழக்கத்திலிருந்து சதா காலத்திற்காக விடுபட்டு விட வேண்டும். அப்போது மிக நன்றாக இருக்கும். அது நினைவார்த்தமாக மாறிவிடும். எப்போதெல்லாம் ஹோலி பண்டிகை வருமோ உங்களுக்கு நினைவிற்கு வரும், நான் கடந்த ஹோலியின் போது இந்த விஷயத்தை தியாகம் செய்தேன். மேலும் இன்றைய நாள் ஒருவர் மற்றவர் மீது நிறத்தை அடிப்பார்கள். இந்த நிறமோ சாதாரண விஷயமாகும். ஆனால் நாமோ ஒருவர் மற்றவர் மீது ஞானத்தின் நிறத்தை ஏற்படுத்த வேண்டும். நாம் பிறருக்கு அன்பின் பார்வையை கொடுக்க வேண்டும். அன்பின் பீச்சாங்குழல் நம்மிடமிருந்து அனைவர் மீதும் தெளிக்கப்பட வேண்டும். யார் ஞானி ஆத்மாக்களோ அவர்கள் பிறருக்கு சக்திகளின் அதிர்வலைகளை பரப்ப வேண்டும். சக்திகளின் பீச்சாங்குழலை பிறர் மீது வீச வேண்டும். ராஜயோகத்தின் மூலம் சர்வசக்திவானிடமிருந்து நாம் என்னவெல்லாம் சக்திகளை அடைகிறோமோ அவற்றை நாம் பிறருக்கும் வழங்க வேண்டும். அப்போது நமது இந்த நிறமானது சதா காலத்திற்காக அழிவற்றதாக மாறிவிடுகிறது. இந்த நிறம் ஒருபோதும் இறங்குவதில்லை.
இது ஒரு முறை ஏறியதென்றால் அவ்வாறே படிந்து விடுகிறது. அப்படிப்பட்ட நிறம்தான் தேவையல்லவா? யார் ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அல்லது யார் பக்தர்களாகவும் இருக்கிறார்களோ இருவருக்கும் நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், இன்றைய நாள் பிரபுவினுடைய அன்பின் நிறத்தில் நாம் அனைவரும் நிறமேற்றப்பட்டு விட வேண்டும். இந்த நிறமும் ஒருபோதும் மாறுவதில்லை. உலகத்தவர் என்ன கூறினாலும் சரி, கூறட்டும். ஆனால் நாம் இந்த நிறத்தை அழிக்கக்கூடாது. இந்த நிறம் எப்போதும் இருக்குமானால் ஆத்மா மிக உயர்ந்ததாக, சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடும். இன்றைய நாள் ஒருவர் மற்றவரை சந்திக்கிறார்கள், மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள், இனிப்பு வழங்குகிறார்கள். இவை அனைத்தும் நமது தேசத்தின் மிக அழகான பரம்பரை வழக்கங்களாகும். நாம் அனைவரும் ஒருவர் மற்றவரோடு ஆன்மீக உணர்வோடு சந்திப்போம். இவ்வுலகில் அந்த அதிர்வலைகள் பரவ வேண்டும். நானும் ஆத்மா, இவர்களும் ஆத்மா என்று அனைவரும் உணர வேண்டும். இவ்வாறு பிராமணர்களாகிய நாம் பயிற்சி செய்து கொண்டே இருப்போமானால் நாலாபுறங்களிலும் ஓர் அழகான ஆன்மீக அலை வீசும். மேலும் அதன் மூலம் உலகில் அடிக்கும் பலவிதமான மற்ற அலைகள் மற்றும் அவற்றின் தாக்கமாகிய துக்கத்தின் அலை, பயத்தின் அலை, கவலைகளின் அலை, இப்படிப்பட்ட அலைகளை ஆன்மீக உணர்வின் அலையினால் மாற்றிவிடுவோம். இதுவே ஒரே வழியாகும். ஒருவரது பயத்தினை மருத்துவரால் போக்க முடியாது. உங்களுக்கு மருந்தை கொடுத்து பயத்தையும் பதற்றத்தையும் போக்கும் அளவிற்கு எந்த மருந்தும் மருத்துவர்களிடம் இல்லை. எனவே ஒவ்வொருவரும் தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே இன்று நாம் சில அழகான எண்ணங்களால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். ஈஸ்வரிய மகா வாக்கியங்களை கேட்கக்கூடிய நாம் அவற்றிலிருந்து சில மகா வாக்கியங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். அவற்றை நிரந்தரமானதாக நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வாழ்க்கையையே அழகாக்கி விடுவோம். எனவே இந்த ஹோலி பண்டிகை உங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை வழங்கட்டும். மேலும் என்ன கடந்து சென்று விட்டதோ அவற்றிற்கு சதா காலத்திற்காக விடை கொடுத்துவிட்டு உங்களது வாழ்வில் புதிய சம்ஸ்காரங்கள், புதிய சிந்தனைகள் ஆகியவற்றை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அப்போது உண்மையிலேயே நம்மை பார்த்து பிறரும் உயர்ந்தவராக ஆகிவிடுவார்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.